அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் முஹரம் மாதத்தை அடைந்திருக்கிறோம். இதில் கர்பலாவும் முஹரம் மாதத்தின் சிறப்புகளையும் ஓரளவு அறிய இருக்கிறோம். இன்று செய்யக்கூடிய முஹரம் மாதத்தை முன்னிட்டு செய்யக்கூடிய மார்க்கத்தில் இல்லாத சில மூடர்கள் செய்யக்கூடிய நடவடிக்கையை பெயர் தாங்கி முஸ்லீம்கள் மாரடிப்பதும், சந்தன உருஸ் எடுப்பதும், பஞ்சா என்று குதிரையில் எடுத்து ஊர் ஊராக நப நபர்களை வைத்து சுற்றுவதும், வலம் வருவதும், தீக்குளிப்பதும், அறியாம காலம் வார்த்தைகளை பேசுவதும் நம் மூமின்கள் மத்தியில் ஓரளவு குறைந்திருந்தாலும் சில முஸ்லீம்கள் மத்தியில் இன்றும் அது இருக்கத்தான் செய்கிறது. இதோடைய வரலாறை அவர்கள் எதிலிருந்து எடுக்கிறார்கள் என்றால், உண்மையை மறந்து உசேன் ரலியல்லாஹு அன்ஹு, அசேன் உசேன் இருக்கிறார்கள் அல்லவா, அசேன் என்பவர் மூத்த சகோதரர், ஹுசேன் என்பவர் இளையவர். அவருடைய மரணத்தை சஹீதை எடுத்துக்கொண்டு அந்த தினத்தில் நாங்கள் துக்கம் அனுஷ்டிக்கிறோம் என்ற பெயரில்தான் அதை செய்கிறார்கள். இந்த வரலாறை தெரிந்து கொண்டால் துக்கம் ஏன் அனுஷ்டிக்கிறார்கள் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹுக்கு அப்புறம் முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வருகிறார்கள். அவர்கள் அந்த ரோம் பிரதேசத்தை மக்கள் அதன் பகுதியில் இருந்ததினால் அங்கே உள்ளவர்கள் தகப்பனாருக்கு அப்புறம் மகன் ஆட்சிக்கு வருவாங்க. அதை பார்த்தோ என்னவோ அவர் அந்த நடவடிக்கையில் அவருடைய மகன் யசீத் அந்த ஆட்சிக்கு வருகிறார். இதை வந்து எதிர் இதை வந்து எல்லாரும் பையத்து செய்யச்சுல சில சஹாபாக்கள் மட்டும் பையத்து செய்யலை. பையத் என்றால் உடன்படிக்கை. அதில் யார் என்றால், அதாவது அபுபக்கர் அலிலானுடைய மகன் அப்துர் ரஹ்மான் அவர்கள் அந்த உடன்படிக்கைக்கு என்ன செய்யலை, உடன்படவில்லை. அடுத்து யார் என்று கேட்டால் உசேன் அலி அல்லாஹ் அன்ஹு, ஜுபேர் அலி அல்லாஹ் அன்ஹு, இவர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க, அதை வந்து புறக்கணிக்கிறாங்க. நாங்கள் வந்து செய்ய மாட்டோம் என்று சொல்லி, அதாவது இதை உடன்பட மாட்டோம் என்று சொல்கிறாங்க. ஒரு பெரிய சாரார் வந்து ஒப்பு கொண்டுக்கிட்டாங்க, நீங்கள் வந்து ஆட்சி தலைவராக இருங்கன்னு சொல்லி. இவர்கள் அதை புறக்கணித்து கொண்டு மதினா வந்துட்டாங்க. அதில் சில பேர் மக்காவும் வந்துட்டாங்க.
அப்போ என்னடா இது, பெரிய தலைவர்கள் நம்மளை வந்து பையத்தெடுக்கவில்லை என்று அங்க இருக்கக்கூடிய யசீது சில பேரை தூது அனுப்புறாங்க. போய் அவர்கிட்ட போய் பையத்து வாங்கிருங்க, பையத்து என்றால் உடன்படிக்கை, இந்த ஆட்சியை ஆதரிக்கிறோம் என்று. அவர்கள் அதை வந்து எதிர்க்கிறாங்க. சில பேர் எதிர்க்கிறாங்க, ஆனால் நிறைய பேர் ஆதரிச்சாங்க. ஆதரிச்சவொடனே இப்போ மதினாக்கு வந்து ஹுசைன் ரலியல்லாஹு வந்து பல பேர் வந்து நீங்க பையத்து கொடுங்க, அந்த ஆட்சியை ஆதரிங்கன்னு சொல்ல சொல்ல ஹுசைன் ரலியல்லாஹு இங்கே இருந்தா தொந்தரவு பண்ணுவாங்கன்னு சொல்லி மக்காவுக்கு வந்துடுறாங்க, புனித எல்லைக்கு. சரி, இந்த பக்கம் வரமாட்டாங்கன்னு சொல்லி. ஆனா அங்கேயும் வந்து என்ன செய்யறாங்க, சில பேர் மூலியமாக அந்த உடன்படிக்கைக்கு ரொம்ப முஸ்தீப்பு எடுக்கிறாங்க, எப்படியாவது இவர்கிட்ட வாங்கிடணும்னு சொல்லி. இன்னொரு பக்கம் என்ன என்றால் கூஃபால இருந்து கடுதாசி அனுப்புறாங்க. ஏறக்குறைய பனிரெண்டாயிரம் கடுதாசி. அந்த கடிதத்தில் என்ன எழுதுகிறார்கள் என்றால், நீங்க இங்க வந்துருங்க, கூஃபாக்கு வந்துருங்க, கூஃபாக்கு வந்து விட்டால் நம்ம என்ன செய்யலாம், யசீதுடைய ஆட்சியை எதிர்த்து நம்ம என்ன செய்யலாம், போர்க்கொடி தூக்கலாம் என்று கடிதத்தில் எழுதி ஹுசைன் ரலியல்லாஹுவை அழைக்கிறாங்க. அதை ஹுசைன் ரலியல்லாஹு நம்புறாங்க. யார? கூஃபா மக்களை. சரி, நம்ம வாப்பாக்கு நெருக்கமான மக்கள் நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லி ஹுசைன் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க என்றால் அதை நம்புகிறார்கள் அந்த கடுதாசியை. இதை மேற்கோள் காட்டி என்ன செய்யறாங்க, அவங்க அந்த ஊருக்கு போறாங்க. எந்த ஊருக்கு போறாங்க? கூஃபாக்கு பயணம் சேர்ந்து இந்த ஆட்சியை நம்ம எதிர்க்கலாம் என்று அந்த பயணத்தை மேற்கோள் செய்யறாங்க. அப்போ அந்த பயணத்தையில வந்து என்ன செய்யறாங்கன்னு என்றால், சில சகாபாக்கள், உதா ஒரு சில சகாபாக்களுடைய பேரை சொல்கிறேன், ஜுபைர் அலி அல்லாஹும் அடுத்து இப்னு உமர், இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஹுசைன் ரலியல்லாஹு நீங்க போவாதீங்க, அங்க போய் நீங்க என்ன செய்யுங்க, ஏமாந்து விடுவீர்கள், நீங்க ஆசைப்பட்டு அங்க பேரக்கூடாது என்று கெட்டியெல்லாம் பிடிக்கிறாங்க. உங்களை கெட்டி பிடிக்க எங்கள் கியாம நாள் வரைக்கும் எனக்கு அல்லாஹு வாய்ப்பு கொடுத்தால் இந்த கெட்டி பிடிக்கிறதை நான் விடமாட்டேன் என்று சொல்லி தடுக்கிறாங்க. நீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி. ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு வந்து மனசுல அந்த நம்பிக்கை வந்து வேறு ஊன்றி இருக்கு. இருந்தாலும் இத்தனை பேர் தடுத்த உடனே ஒரு சந்தேகம் வருது. சந்தேகம் வந்தோடனே ஒரு ரெண்டு பேரை அனுப்புறாங்க. அங்க உள்ள நிலைமை என்னவா இருக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லி ரெண்டு பேரை அனுப்பி விடுறாங்க. அனுப்பி விட்டதும் அந்த ரெண்டு பேர் மூலியமா ஒரு கடுதாசி வருது, என்ன நல்லா வரவேற்று நல்லபடியா வச்சுக்கிறாங்க, நீங்க என்ன செய்யலாம், நம்பி வரலாம் என்று அந்த ரெண்டு தூது அனுப்புறாங்களே அந்த சக அந்த சகா அந்த மக்கள் வந்து தகவல் கொடுக்குறாங்க. ஆனா உண்மை என்ன, உண்மை என்னவென்றால் அந்த ரெண்டு பேருடைய தலையை சீவிட்டாங்க. சீவி தப்பான ஒரு கடுதாசியை அனுப்புறாங்க. இதை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து நம்புறாங்க. நம்பி சரி அப்ப ரெண்டு பேரும் நம்ம தூது அனுப்பணும், போனவரை நம்பி நம்ம பெயரலாம்னு சொல்லி போறாங்க. ஆனா ஹுசேன் அவர் ஹுசேன் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரப்புள்ள வந்தால் என்ன தெரியுமா செய்யணும்? வந்தால் வந்து கர்பலா என்ற இடத்தில் நீங்க என்ன செய்யுங்க, அவர்களை வளையம் போட்டுருங்க, ரவுண்டு கட்டிருங்க. அந்த இடத்துல உண்ண உணவோ அருந்த தண்ணியும் இருக்கக்கூடாது என்று கட்டளை போட்டாச்சு. அவருக்கு யாரு கட்டளை போடுறாங்க? அந்த யசீதுக்கு, யசீத் அவர்களுடைய அந்த யசீதுடைய ஆயாது, அந்த ஜியாது என்ற அந்த ஒரு கொடியவன், அவ அவன் தான் அங்க வந்து முக்கியமான ஆளுநராக இருக்கான். தளபதியா வேற ஒரு ஆளை வந்து என்ன செய்திருக்கான், நியமனம் சேர்ந்திருக்கிறான். தளபதியாக வேற இருக்கிறார், ஆளுநராக யார் இருக்கா, இந்த ஜியாது இருக்கிறான். இந்த ஜியாதுங்கிறவன் வரலாற்றுல வந்து இவனை வந்து கடுமையான முறையில் என்ன செய்யறாங்க, திட்டுறாங்க. மோசமானவன், இவனை மாதிரி ஒரு மோசமானவன் கிடையாது என்று சொல்ற அளவுக்கு இவனை வந்து திட்டுகிறார்கள். அந்த மாதிரி ஒரு சம்பவங்களும் இருக்கிறது. இந்த ஜியாது என்ன செய்திருக்கிறான், இமாம் ஹுசேனை நீங்க ரவுண்டு கட்டுங்க, அவருக்கு என்ன இருக்கக்கூடாது, குடிக்க தண்ணி இருக்கக்கூடாது, உண்ண உணவு இருக்கக்கூடாது, கர்பலாங்கிற இடத்துல அந்த மைதானத்துல நீங்க அவரை ரவுண்டு கட்டிருங்க என்று அந்த மாதிரி ரவுண்டு கட்டியாச்சு அவரை. அப்போ என்னடா இதை அப்ப ரெண்டு பேரை நம்ம அனுப்பி விட்டோம்னு சொன்னா அந்த ரெண்டு பேரை அனுப்பி தூது விட்டவர்களை வெட்டி விட்டார்கள் என்கிற செய்தி அங்க உள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஹுசேன் ரலியுல்லானுக்கு தெரியுது. முதல்ல ஹுசேன் ரலியுல்லா ஹுசேன் ரலியுல்லானுக்கு போயிருக்க கூடாது. இந்த மாதிரி எழுபத்தி ரெண்டு ஐம்பது பேருங்கிற ஒரு செய்தி வருது, எழுபத்தி ரெண்டுங்கிற ஒரு செய்தி வருது. இந்த கூட்டத்தை கூப்பிட்டு கொண்டு என்ன சேர்ந்திருக்க கூடாது, ஹுசேன் ரலியுல்லானுக்கு முதல்ல பயணம் சேர்ந்திருக்க கூடாது, அந்த ஆட்சியை ஆதரிச்சிருக்கணும். இல்லை என்றால் புறக்கணித்து விட்டு சொந்த ஊர்ல இருந்திருக்கணும். இப்படி வந்து ஆயுதம் தரித்து போராடலாங்கிற எண்ணமும் வந்திருக்க கூடாது. அந்த எண்ணத்துக்கு கூஃபா மக்கள் வந்து ஹுசைன் ரலியுல்லானுங்க வந்து நாங்க உங்களுக்கு ஆதரவா இருப்போம்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டி உள்ள இழுத்துட்டு போயிட்டாங்க. அவங்களும் நம்பி போயிட்டாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம வந்து ஏமாற்றப்பட்டு விட்டோம். கூஃபா மக்கள் நம்மளை நம்ப வைத்து என்ன செய்து விட்டார்கள், களத்தறுத்து விட்டார்கள் என்பதை அங்க போய் தான் ஹுசைன் ரலியுல்லானுக்கு வந்து அதை உணர்றாங்க. எப்படி உணர்றாங்க? அந்த கடுதாசி போட்டவங்க எல்லாம் அந்த கூட்டத்துல நிக்கிறாங்க. எந்த கூட்டத்துல? ஹுசைன் ரலியுல்லாஹு கொல்லக்கூடிய கூட்டத்துல. அதாவது யசீது அவர்களுடைய ஆட்சியில் தளபதியாக நியமிக்கப்பட்டவுடைய அந்த கூட்டத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் பேர் நிக்கிறாங்க. இங்க எழுபத்தி ரெண்டு பேர் தாங்குமா? தாங்காது. அப்போ நான் ஒன்றும் சும்மா வரல. என்ன சொல்றாங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, நான் சும்மா வரல, ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கேன், இங்க பார், என்கிட்ட இவ்வளவு ஆயிரக்கணக்கான கடித கடிதங்கள் இருக்கிறது, நீங்க தான் எனக்கு அனுப்புனீங்க என்று காட்டுகிறார். காட்டின உடனே அங்க உள்ள மக்கள்லாம் சொல்றாங்க, கடிதமா? அப்படி ஒண்ணு எங்களுக்கு தெரியவே தெ- உங்களே எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. எப்படி? அப்ப இப்படிப்பட்ட சொற்களை மக்கள் சொல்லிட்டாங்க. நான் உங்களை தெரியவே செய்யாது, உங்களுக்கு நான் கடுதாசி போட்டதே இல்லை என்று அந்த மக்கள் என்ன செய்து விட்டார்கள், இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார்கள். அப்போ ஹுசைன் ஹுசைன் ரலியல்லாஹு ஆஹா நம்ம வந்து ஏமாந்துட்டோம் என்று சொல்லிவிட்டு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன முடிவுக்கு வராங்க? ஏற்கனவே தூதுவராக அனுப்ப விட்ட அந்த அக்கீல் இப்னு அக்கீல் என்பவரை வந்து மரியாதையா வரவேற்று கொன்னுட்டாங்க, தலையை சீவிட்டாங்க. அது ஹுசைன் ரலியல்லாஹுக்கு தெரியாது, அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. அதுலயும் ஏமாந்துட்டாங்க, உள்ள போயும் ஏமாந்துட்டாங்க. அப்புறம் உள்ள போனதுக்கு அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, மூணு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, என்னை வந்து வந்த வழியிலேயே திரும்ப அனுப்பிடுங்க, நான் போயிடுறேன், ஒண்ணு. ரெண்டாவது, யசீதிடம் என்னை கூட்டு போங்க, நான் முறையிடுகிறேன். இரண்டு, இல்லை என்றால் இங்கு போர் சேர்ந்துதான் நான் மாளணும் என்றால் நான் அதற்கு அஞ்ச மாட்டேன், அதற்கும் தயார் என்று சொல்லிட்டாங்க. ஒண்ணு திரும்ப அனுப்பியிருக்கணும். ஆனா அங்க இருந்தவர்களும் அனுப்பல, ஏன்னா அங்கதான் ஒரு திட்டத்தோட இருக்கிறாங்களே. ஆனா அன்புக்குரியவர்களே, இந்த வரலாறு எல்லாம் ஹசன் ஹுசேன் அலி ரலியல்லாஹு வரலாறுகள் எல்லாம் அதிகமான பொய்யுகளும் புருட்டுகளும் இருக்கும். ரொம்ப செய்திகள், சில செய்திகள் உண்மையா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதில் உண்மைகளை என்ன செய்யணும், அதை ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். நிறைய கட்டுக்கதைகள் எல்லாம் இருக்கும். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு முஹரம் பத்துக்கு, இது வந்து முஹரம் ஒண்ணுக்கே உள்ள போயிட்டாங்க, ஏழுக்கு முற்றுகை இடுறாங்க, ஒரு நாள் வந்து போர் வேண்டாங்கிறாங்க, அப்புறம் ஒன்பதுல ஸ்டார்ட் ஆகி பத்துல என்ன சேர்ந்துடுறாங்க, சஹீதாயிடுறாங்க. ஆனா இந்த சஹீத் வெட்டப்படச்சல என்ன, தலை சீவ வெட்டப்படச்சல என்ன சொல்லுவாங்கன்னா, சூரியன் வந்து அஸ்தமாவல, உதிக்கல, சூரியனே சோகமாக இருந்தது என்று சொல்லுவாங்க. சூரியன் எப்படி அஸ்தமாவாம இருக்கும், உலகம் அழிஞ்சிருமே. நபிசலாசருடைய மகனுடைய வஃபாத்துக்கு இந்த மாதிரி எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நபிகள் நாயகத்துடைய மகன் இற இறந்ததுனால தான் இந்த கிரகணம் வந்திருக்கு என்று சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் உடனே வந்து என்ன தெரியுமா கூறுவார்கள், யாருடைய மரணத்துக்கும் யாருடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் இந்த கிரகணம் எல்லாம் வராது, இதெல்லாம் இறைவனுடைய படைப்பு, சூரியன் சந்திரன் என்பது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி என்று கூறுவார்கள். அப்ப எப்படி இவங்களுடைய மரணத்துக்காக அது சூரியன் உதிக்காம தயங்கி பின்வாங்கி இருக்கும்? இப்படியெல்லாம் கட்டுக்கதைகளை வைத்திருப்பார்கள், உண்மைக்கு புறமானதை.
அதெல்லாம் நம்பக்கூடாது. அப்போ அந்த ஆசோராங்கிற அந்த நாள் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்தது. இப்போ உள்ள அந்த முஹரம் பத்துல ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, மூசா நபி பனு இஸ்ரவேலை காப்பாற்றக்கூடிய ஒரு நன்மையான விஷயம், அந்த மக்களை காப்பாற்றி வெற்றி அடைகிற விஷயம். இன்னும் ஒன்று சோதனை, துன்பம். ஒரு நபிகள் நாயகத்துடைய அகலு பைத்துன்னு சொல்லக்கூடிய அவங்க பரம்பரையை சேர்ந்த ஒரு நல்ல மனிதர், நபிகள் நாயகம் நேசித்த பேரப்புள்ளை, நான் நேசிக்கிறேன் அல்லாவை நீங்களும் நீனும் நேசி என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரதங்களும் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நபர் சஹீதான ஒரு துன்பமான இது. ஒன்று, அந்த போரை அவர் புறக்கணித்திருக்கணும், அது ஒரு துன்பம். இல்லைன்னா அங்கிருந்த மக்கள் முஸ்லீம் மக்கள் அந்த ஆட்சிக்காக ஹுசைன் ரலியுல்லானுவே கொல்லாமல் விட்டு விட்டுருக்கணும். அவங்க தான் பிரிட்டன் போறங்கிறாங்களா, பிரிட்டன் போறேன்னு சொன்னா போருடைய நிபந்தனை என்ன, அனுப்பிடணும். அவங்களும் எழுபத்தி ரெண்டு பேர் ஐம்பது பேர் குறைந்த கூட்டத்தை கொண்டு போருக்கு வந்திருக்க கூடாது. கூஃபா மக்களை நம்பி வந்துட்டாங்க. வந்துட்டா திரும்ப என்ன செய்யணும், என்ன செய்யணும், அனுப்பணும்ல, ரிட்டர்ன் பண்ணணும்ல. அவங்க தான் ரிட்டர்ன் போயிடுறாங்கிறாங்களே, இல்ல ஆட்சி தலைவனிடம் என்னை கூட்டு போங்கிறாங்களே. ஒரு வகையில அவங்களுக்கு சொந்தக்காரங்க தானே, கூட்டு போய் ஒரு ஆட்சி தலைவனிடம் முறையிட விட்டுருக்கலாம்ல. அப்ப முறையிட விடாமல் ஒரு இடத்தில் வந்து கொல்லப்படுகிறார்கள் என்றால் ஒரு சதி வலை சூழ்ச்சி அதில் இருக்குது. அப்ப என்ன செய்யறாங்க, போருக்கு தயாராகிறாங்க. அந்த கூட்டத்தில் இருந்து ஒரு நாள் தொழுகிறாங்க, தொழுகைக்கு டைம் கேட்குறாங்க. அந்த போர் வந்து நடக்குது. அந்த துன்பமான ஒரு சோகமான அந்த நிகழ்வு. அனைவரும் என்ன செய்யறாங்க, கொல்லப்படுகிறார்கள். அனைவருடைய கண்டந்துண்டமாக வெட்டப்படுகிறார்கள். தொழுது பல அம்புகளை ஏய்ந்து கொன்னுடுறாங்க. அப்போ ஹுசைன் அலிலானுவும் வாழை சொல்லட்டி என்ன செய்யறாங்க, இங்கே மாண்டால் மாண்டுவோம், நீ தான் போருக்கு வந்துட்டிய, நான் வந்து புறமுதுகு காட்டி ஓட மாட்டேன்னு சொல்லி அங்கே சண்டையிட்டு கடுமையான வரலாறில் எப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது என்றால் கடைசி வரைக்கும் என்ன செய்யறாங்க, போரிடுறாங்க. அங்க ஆளுநராக இருந்தது வந்து உபைதுல்லா இப்னு ஜியாத். இவன் தான் அந்த கொல்வதற்கு கட்டளையை பிறப்பிக்கிறான். எப்படி பிறப்பிக்கிறான், அதாவது அதாவது அபி அதுல வந்து அங்க தளபதியா வந்து அபி வக்காஸ் இருக்காங்க, உமர் இப்னு சாத் இப்னு அபி வக்காஸ் இருக்கிறாங்க. அந்த அபி வக்காஸ் தான் வந்து இந்த உபை அதாவது ஜியாதிடம் வந்து சொல்றான், ஹுசைன் ரலியல்லாஹு திரும்ப போறங்கிறாங்க, இல்லைன்னா யசீதிட்ட கூட்டு போங்கங்கிறாங்க. அன்னதும் இந்த ரெண்டு கட்டளையும் நல்லா இருக்குது கேட்கறதுக்கு, இதற்கு நீங்கள் உடன்பட்டா நான் கூப்பிட்டு வந்துடுறேன்னு சொல்ல சொல்ல இந்த ஜியாதுங்கிறவன் என்ன செய்யறான், போய் தலையை சீவுறியா இல்ல உனக்கு பதிலாக நான் வேற தளபதியை நியமிக்கவான்னு கேட்கிறான். ஒன்னுரு, அதுக்கு தானே திட்டமே போட்டிருக்கேன், என்கிட்ட வந்து சமரசம் பேச வர்ற அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறான். ஏன்னா முகரத்துடைய அந்த முகரம் மாசத்தில் மாரடிக்கக்கூடிய அந்த அறியாமை கால மூடர்களும் இந்த செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த சிறிய வரலாறு. சிறிய வரலாறு தான், இது வந்து பெருசாக சொல்லணும். இது எப்படி முஆவியார் அலிலானுடைய ஆட்சிக்கு அப்புறம் யசீத் எப்படி வந்தார்கள், அந்த யசீத் ஆட்சியை ஏன் புறக்கணித்தார்கள், எல்லாரும் மாதிரி ஆதரிச்சிருக்கலாமே, இப்படியெல்லாம் கொண்டு வரணும். இருந்தாலும் இந்த சஹீதை பற்றி மட்டும் நாம் சொல்லுகிறோம். அப்போ அவர் கடைசியில போரிட்டு ஹுசைன் ரலியல்லாஹுடைய தலை துண்டாக்கப்படுகிறது. தலை அப்படி துண்டாயிருது. அந்த தலையை எடுத்துட்டு வந்து இப்படி எல்லாம் வச்சிருக்காங்க வரலாறுல. தலையை எடுத்துட்டு வந்து என்ன செய்யறாங்க, இந்த ஜியாதுங்கிற கொடியவனிடம் வந்து கொண்டு கொடுக்கப்படுகிறது. அதை குச்சியை வைத்து குத்துகிறான் அப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க கொடூரமா. இதெல்லாம் ஏனென்றால் நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க அதுல. அப்போ இதை தான் தியாகமா எடுத்துக்கிட்டாங்க சியா. அப்போ அவருடைய தலையை கடைசியா வந்து மதினால அடக்கம் செய்தாங்க என்று சொல்ற அளவுக்கு ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாறு. அனைவருமே எழுபத்தி ரெண்டு பேர்ல அனைவரும் கொல்லப்பட்டு அன்றைக்கு இருந்த ஒரு பிள்ளை பிறக்கப்பட்டதாகவும் செய்தி இருக்கு. ஒரே ஒரு மகன் மட்டும், அவர் பேர் தான் ஜெயினுல் ஆபிதீன். அவர் பேரு வேற பேரு, ஜெயினுல் ஆபிதீன் இன்னொரு புனைப்பெயரும் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அவர் பரம்பரையில் அந்த ஒருவர் மட்டும்தான் என்ன செய்தாங்க, மிஞ்சினார். அவர் மூலியமாக தான் என்ன செய்யறாங்க, வாரிசு வருகிறது. இதுதான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹுடைய வரலாறுடைய சுருக்கமானது. இதுல முக்கியமான ஆள் யாருன்னு கேட்டால் இந்த உபைதுல்லா இப்னு ஜியாத் என்றவன் தான் இந்த கடுமையான இந்த ஹுசைன் ரலியல்லாஹுவை வந்து த தீர்த்து கட்டுவதற்கு, அதாவது தலையை சீவுவதற்கும் இந்த சண்டையை இந்த போரை ஊக்குவிக்குவதற்கும் சமாதான உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ளாமல் முக்கியமான ஒரு கொடுங்கோலனாக இருந்தவன் யார் என்று கேட்டால் இந்த ஜியாத் என்ற இந்த இந்த கொடியவன் தான் என்று சொல்லப்படுகிறது. இதுல பல வரலாற்று ஆய்வாளர்கள் அவனை என்ன செய்யறாங்க, லானத்துல்லா, அவனை சபிக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு போர் வந்து நடந்திருக்க கூடாது வரலாற்றில் அப்படி என்று. அதை வந்து ஹுசைன் அலியுல்லானுக்கு என்ன செய்திடக்கூடாது, அதற்கு முற்பட்டு இருக்கவும் கூடாது. இருந்தாலும் ஒரு சோதனை அல்லாஹ் எழுதப்பட்டது என்றுதான் நடந்தே தீரும். அப்ப எதிரிகளால் என்ன செய்யறாங்க, கொல்லப்படுகிறார்கள். தன் பிள்ளைகளுக்கு அந்த you Euphrates நதி, அந்த புறாக் அந்த அங்க ஒரு நதி இருக்கு, அதில் தண்ணி கொடுக்காத அளவுக்கு கொடூரமான முறையில் நடந்து கொண்டார்கள். இதெல்லாம் முஹரம் பத்துல நடக்குது. தண்ணி கேட்கிறாங்க, தண்ணி கூட கொடுக்காம என்ன செய்யறார்கள், தவிச்ச வாய்க்கு அந்த அளவுக்கு அந்த கொலைகள் செய்யப்படுகிறது. பெண்களும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார்கள். அப்போ அந்த எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து என்ன செய்யறாங்க, அவர்களுக்கு ஈவு இரக்கம் காட்டாமல் அவர்கள் வந்து கொல்லப்பட்டார் என்பதுதான் அதோடைய வரலாற்றின் சுருக்கம். அதுதான் அதோடைய இது. இது வந்து ஹுசைன் அலிகானுடைய அந்த மொஹரம் பத்தை நினைவு கூர்ந்து அதுல இருந்து சியா அலி, அந்த அலி அலிலானுக்கு இறந்ததுக்கு அப்புறம் அவங்களும் இந்த கூஃபா மக்களால் தான் அங்கேயும் சதி சேர்ந்து கொல்லப்படுறாங்க. அதே மாதிரி மகனும் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அது மூலியமாக இந்த சியாவுடைய கூட்டம் வந்து பெருக்கெடுக்குது. பெருக்கெடுத்து கொள்கையை கொண்டு வந்து அலி, ஹுசேன், ஹசேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹு அஞ்சு பேரை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி சஹாபாக்களை திட்டுவாங்க.
எல்லாத்தையுமே அபூபக்கர், உமர், உஸ்மான் இவங்க எல்லாம் அலிக்கு ஆட்சி கொடுக்காம என்ன செஞ்சுட்டாங்க, ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி. அப்போ ஒரு மனிதர் இறந்த தினத்தை தான் இன்றைக்கு முஸ்லீம் மக்கள் என்ன செய்றாங்க, மாரடித்து அதை கொண்டாடுகிறார்கள். அந்த நாளை வந்து என்ன செய்றாங்க, அநியாயமாக தன்னைத்தானே என்ன செய்ய நாசம் செய்து கொள்கிறார்கள். இதை வந்து ஹுசைன் ரலியல்லாஹு சொல்றாங்க அந்த நாள்ல, நான் வந்து இந்த போருக்கு போறேன், அங்க நான் கொல்லப்பட்டு விட்டால் நீங்க என்ன செய்யக்கூடாது. ஒரு ஹதீஸை மேற்கோள் காட்டுறாங்க. எப்படி காட்டுறாங்க பாருங்க, நான் சஹீதானாலும் ஆயிருவேன், அப்படி ஆனால் நீங்க என்ன செய்யக்கூடாது, லைச மின்னா மன் தரபல் ஹுதூத வ ஷக்கல் ஜுயூப வ தாவதி பி தாவத்தில் ஜாஹிலியா, நீங்கள் வந்து கன்னத்தில் அடித்துக் கொள்ளக்கூடாது, சட்ட துணிமணிகளை கிழித்து கொள்ளக்கூடாது, அதாவது அறியாமை காலத்து மூடர்கள் பேசக்கூடிய வார்த்தையை நீங்கள் பேசக்கூடாது, இதையெல்லாம் நீங்கள் செய்தால் லைச மின்னா, நீ நம்மை சார்ந்தவன் கிடையாது என்ற ஹதீஸை சொல்றாங்க. அதாவது ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தனது குடும்பத்துக்கு எடுத்து உரைக்கிறாங்க, நான் சஹீதானா ஆவிருவேன், எல்லாரும் வந்திருக்காங்க, பெருங்கூட்டம், எப்படியும் சொல்ல முடியாது, அப்படி ஒரு சூழ்நிலை நான் சஹீதாவி இறந்து விட்டால் எனக்காக என்ன செய்யக்கூடாது, மூஞ்சில் அடிக்கிறது, ஒப்பாரி வைக்கிறது, சட்டையை கிழிக்கிறது செய்யக்கூடாதுங்கிறது அந்த நபிமொழியில வரும். இதையெல்லாம் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேருக்கு இதை சொல்லியிருக்கிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இதை நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். இதை செய்து இன்னைக்கு அப்போ முஸ்லீம்கள் இதை நினைவு கூறுகிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய வடிகட்டின முட்டாள்தனம், எப்படிப்பட்ட ஐயாமுன் ஜாகிலியாவுடைய வரலாறை கடைபிடிக்கிறார்கள். மூணு நாளுக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு இருக்கத்தக்க இன்னைக்கு எப்படி மாரடிக்க முடியும், எப்படி தீ குளிக்க முடியும், பூ குளிக்க முடியும்? ஒரு குழியை வெட்டி அந்த தீயில இறங்கி அந்த ஒரு முகரம் பண்டிகைகள் அதை செய்யறாங்க. குறிப்பிட்ட உணவை சாப்பிட மாட்டேன் என்று சொல்கிறார்கள், கொட்டடித்து மேலமடித்து நாசம் செய்கிறார்கள். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பனி இஸ்ரவேல் மக்களை கட்டளை பிளந்து காப்பாத்தி கூட்டு போய் அக்கறையில் சேர்க்கக்கூடிய ஒரு நாளை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹரம் பத்துக்கு என்ன செய்தாங்க, நோன்பு நோற்றினார்கள். அன்றைக்கு மக்கத்து காஃபிர்களும் நோன்பு வச்சாங்க, நபிகள் நாயகம் நோன்பு வச்சாங்க. பிறகு மதினா வந்ததுக்கு அப்புறம் யூதர்கள்ட்ட கேட்குறாங்க. எப்போ கேட்குறாங்கன்னா கடைசி காலத்துல, நீங்க ஏன் நோன்பு வைக்க நோன்பு வைக்கிறீங்க, யூதர்களும் நோன்பு வைக்கிறார்களே என்று செய்தி வந்தவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, அடுத்த வருஷம் நான் ஹயாத்தா உயிரோட இருந்தால் என்ன செய்வேன், ஒன்பதுக்கு வைப்பேன், பதினொன்னுன்னு சொல்லலை. ஏன்னா பத்துக்கு அப்புறம் பதினொன்னுன்னு சொன்னேன்னா முதல்ல யூதர்கள் வைக்கிற மாதிரி வந்துடும். அதனால அல்லாஹ்வுடைய ஆர்டர் பிரகாரம் வஹி மூலியமா தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச முடியும், தன்னிச்சையா பேச மாட்டாங்க. அப்போ நீங்க ஒன்பதும் பத்தும் வைங்க, அடுத்த வருஷம் உயிரோட இருந்தா ஒன்பதும் பத்துனா நம்ம தான் முதல்ல வைக்கிற மாதிரி ஆயிரும், ரெண்டாவது தான் யூதர்கள் வைப்பாங்க. அப்போ எது ஒன்று செய்யறாலும் யூதர்களுக்கு என்ன செய்யணும், மாறு செய்யணும். அவங்க தாடியை வெள்ளையா விட்டா நம்ம என்ன செய்யணும், மருதாணி இடணும். அவர்கள் வந்து செருப்பு இல்லாமல் வந்து தொழுவு போனால் நம்ம செருப்பு போட்டு தொழுதாலும் மார்க்கத்தில் என்ன கிடையாது, குற்றம் கிடையாது. அந்த மாறு செய்யறத அவர்கள் மீசையை வந்து இப்படி பெருசாக விட்டுருவாங்க, நம்ம கத்திரிக்கணும். இப்படி வந்து மாறு செய்யக்கூடிய சட்டங்களையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்துல சொல்லலை, ஆரம்ப காலத்துல இணக்கமா இருந்தாங்க. கடைசி காலத்துல வந்து என்ன செய்யறாங்க, வித்தியாசப்படுத்தி சொல்ல வரும் பொழுது இந்த நோன்பையும் சொல்லிடுறாங்க. அடுத்த வருஷம் அவங்க ஹயாத்தா இல்லை, அதை சொல்லும் பொழுது மறு வருஷம் ரபியுல் அவல்ல என்ன சேர்ந்துடுறாங்க, வஃபாத் ஆயிடுறாங்க. அப்போ அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி அடைந்தார்கள். எப்படி பனி இஸ்ரவேலை காப்பாற்றி நம்பிக்கை தளராமல் அல்லாஹ் அல்லாஹு என்னை வந்து என்ன செய்ய விடுவான், கைவிட மாட்டான், இன்னமா எகுதி எனக்கு வேற வழியை காட்டுவான்னு சொல்லி கடலை பிளந்து அல்லாஹ் என்ன செய்யறான், காப்பாத்துறான்ல. அந்த மாதிரி அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை தான் நமக்கு இருக்கணுமே ஒழிய இந்த மேல மாரடிப்பதும் மூடர்கள் வார்த்தையை சொல்வதும் இஸ்லாத்தில் கிடையாது. நபிகள் நாயகம் அதை தடை செய்து விட்டார்கள். அல்லாஹ்வுக்காக ஒருத்தர் நின்றுகிட்டே இருக்கிறார். நின்றுகிட்டே எதுக்கு நீங்க வெயில்ல நிக்கிறீங்கன்னு கேட்க சொல்ல, நான் அல்லாஹ்வுக்கு நேச்சை சேர்ந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தேவையற்றவன், இந்த மாதிரி நேச்சையை அவன் விரும்ப மாட்டான். வெயில்ல நிக்கிறதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் விரும்ப மாட்டான், அல்லாஹ் கனிவுல் ஆலமீன், அகிலத்தோரை விட்டு தேவையற்றவன் என்று சொல்லி அந்த நபரை கூப்பிட்டு உள்ள உட்கார சொல்லுங்க, வாசல்ல என்ன வெயில்ல நிக்கிறாருன்னு சொல்லி அதை தடுத்து நிறுத்துறாங்க. அப்படிப்பட்ட வெயில்லையே நிக்க கூடாதுன்னு சொன்ன மார்க்கத்துல வந்து வாளாலையும் பிளேடாலையும் அடித்து இரத்த காயங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை இஸ்லாம் எப்படி அங்கீகரிக்கும்? தடலை செய்யும். அப்ப இஸ்லாத்தின் பேரில் எப்படியாவது ஒரு கட்டுக்கதையை புனைந்து கொண்டு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மனித கடவுளை வழிபடுகிறோம் என்று சொல்ற அளவுக்கு ஒரு பண்டிகை திருநாளையும் ஒரு கொண்டாட்டத்தையும் கொண்டு வந்தால் மாற்று மதம் மாதிரி வந்துடும். அந்த கடவுள் அந்த கடவுள் கொள்கை வந்து உடைய அந்த பலம் குறையும். இறை கொள்கை இருக்கலாம், ஓரிரை கொள்கை, அந்த பலத்தை வந்து பலவீனப்படுத்திடலாம். இப்படி தர்கா மூலியமாகவும் இணை வைப்பு மூலியமாகவும் சம்பிரதாயம் மூலியமாகவும் முகரம் என்ற ஒரு பண்டி முகரம் பண்டிகைங்கிறது ஹஜ்ஜி பெருநாள், நோன்பு பெருநாள் அனைவரும் தெரிந்து வச்சு தெரிந்து வச்சிருக்கிறோம். அது என்ன முகரம் பண்டிகை? முகரத்துக்கு ஏது பண்டிகை? நோன்பு தான் வைக்கணும். அப்போ இப்படி ஒரு மூடர்கள் செய்யக்கூடிய செயலை வந்து என்ன செய்யணும், அவங்க வந்து செய்தால் என்ன செய்யலாம், அந்த சியா அந்த யூதர்கள் மூலியமாக உள்ள பூந்து இப்படி ஒரு சதி வலையை பின்னி முகரம் பண்டிகை ஒவ்வொரு இடத்துலையும் சன்னி முஸ்லிம்களாகும் ஆடு, க குதிரை, யானைகள், ஜெண்டை கொட்டுகள் இதெல்லாம் வைத்து என்ன செய்யறாங்க, ஒவ்வொரு ஊர்லையும் இதை ஒரு பண்டிகை நாள் போல், ஒரு தீபாவளி பொங்கல் போல், மாற்று மத கோயில் கொடை எடுப்பது போல் அதை அசிங்க இந்த காரியத்தை, இந்த பொய்யான கற்பனை காவியத்தை செய்கிறார்கள். இறந்த தினத்தை கொண்டாடலாமா முதல்ல இஸ்லாத்துல? அதுக்கு அனுமதி இருக்கா? மூணு நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுங்கிறது இஸ்லாமிய மரபியல் மார்க்க சட்டம். இது எப்படி நீ ஆயிரத்தி நானூறு வருஷமா அதை நினைக்குவ? எந்த அடிப்படையில நினைக்கிற? இதை கொண்டாடக்கூடியவன் வரலாறை நெஞ்ச நிமித்தி பேச முடியுமா உன்னால? அப்போ நீ பொய்யை புனைகிறாய், இஸ்லாம் மார்க்கத்தை வந்து டேமேஜ் செய்கிறாய், அதை எப்படியாவது மடை மாற்றம் செய்யலாம் என்று எண்ணுகிறாய். அதுதான் இதோடைய, இதை பொய் மாற்றம் செய்து விட்டால் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை வந்து தடுத்து நிறுத்திடலாம். நம்மளை மாதிரியே வந்து தீ குளிக்கிறாங்க, நம்மளை மாதிரியே வந்து அவன் சாட்டை கம்பச்சு அடிப்பான் தன்னைத்தானே, இவங்களும் நம்மளை மாதிரி என்ன செய்துக்கிறாங்க, அவங்க வேலு குத்துறாங்க, இவங்க வந்து இந்த பிளேடுக்கு அந்த வாளை வச்சு அடிச்சுக்கிறாங்க.
இவங்களும் யாரையோ கூப்பிடுறாங்க, ஒவ்வொருத்தரும் யாசப்பா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரி, யா முருகா அப்படின்னு ஒவ்வொரு பேரை சொல்லி கூப்பிட்ட மாதிரி, சிவனே பக்தனேன்னு கூப்பிட்ட மாதிரி, யா அலி யா ஹுசேன் யா ஹசேன் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு நல்லா இருக்குது. அப்போ அல்லாவை மறந்து மனித தெய்வத்தை வழிபடக்கூடிய ஒரு தன்மையை இஸ்லாத்துக்குள்ள கொண்டு வந்தால் இஸ்லாத்துடைய வளர்ச்சியை வந்து தடுத்துடலாம். எல்லா மக்களும் பார்ப்பாங்க, நம்மளை மாதிரியே இருக்கிறாங்க, இவங்க தனி கடவுளை வணங்கக்கூடிய தன்மை இல்லையே, ஏதோ ஒரு பண்டிகை மாதிரி கொண்டாடுறாங்க கொண்டாடுறாங்களே, நம்மளை மாதிரியே தன்னைத்தானே தாழ்த்திக்கிறாங்களேன்னு பார்க்கச்சுல வளர்ச்சி வந்து குறையும், கேள்விகள் அதிகரிக்கும் மக்கள் மத்தியில. அப்ப இதுதான் இதோடைய முக்கியமான காரணம். என்னதான் சியா இந்த பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் போனாலும் வெற்றி அடையலை, தோல்விதான் அடைஞ்சிருக்காங்க. அதிகபட்சமா அந்த இந்தியா போன்ற சில நகரங்கள், பாகிஸ்தான், ஈரான், ஈராக் போன்ற இடத்தோட அல்லாஹு அவங்களுக்கு சில வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய அளவில் என்ன செய்யலை, அது ஒரு வளர்ச்சி அடையாது. அது அது வந்து ஒரு கட்சி, மார்க்கம் கிடையாது. அவங்க இஸ்லாத்தில் இருந்து கொண்டு இல்லை இஸ்லாம் சொல்லாத ஒரு காரியத்தை பல நூற்றாண்டு காலமாக கடைபிடிப்பதனால் அவர்கள் மரபியல் அடிப்படையில் அது என்ன செய்துட்டு அவர்களிடம் ஒன்று கூடி இருந்துட்டு, அதான் காரணம். இதுதான் அதோடைய வரலாறு. இது ஒரு செய்தி. அப்போ ஷியாவுடைய இது. அதே போல மொஹரத்துடைய அந்த அம்சத்தையும் நம்ம தெரிஞ்சிட்டோம். மூசா நபியுடைய வரலாறு தான் மையப்புள்ளி. அந்த மொஹரம் பத்துக்கு தான் கௌபாவுடைய அந்த துணி, அந்த ஆடை இருக்குல்ல, அதையும் மாற்றுவார்கள் அந்த காலத்தில். அதுவும் மொஹரம் பத்து தான் மக்கத்து காஃபிர்களும் நோன்பு வைத்தார்கள். அதோடைய வரலாறு மூசா நபி அந்த பனி இஸ்ரேலை காப்பாற்றினார்கள். அவர்களுடைய ஆழமான நம்பிக்கை மார்க்கத்தில், அந்த நம்பிக்கை பிடிப்பா நம்மளும் அதே போல் பிடிப்பாக இருக்கணும் தான் அதோடைய ஊந்துகோல், அதோடைய அர்த்தம். அதே போல் தன்னை நம்ம ஆக்கி கொள்ளணும் என்பதுதான் அதனுடைய முன்மாதிரி. அந்த நாளில் இந்த இரு நோன்புகளை வைத்தால் அல்லாஹ் என்ன செய்யறான், முன் பாவம் பின் பாவங்களை மன்னித்து மன்னிக்க கூடும், உங்களுக்கு நன்மைகள் என்ன செய்யும், அதிகம் கிடைக்கும் என்பதுதான் அதோடைய செய்தி. அறுபத்தி ஒன்னில் நடந்த ஒரு சம்பவம், ஹிஜ்ரி அறுபத்தி ஒன்னுல நடக்குது. மொஹரம் பத்தில் தான் சஹீத் ஆகிறார்கள், முஹரம் ஏழில் ரவுண்டு கட்டப்படுகிறார்கள். அந்த பத்தில் இந்த யுத்தம், இந்த போர் நடக்கிறது. அதுதான் அதோடைய சாராம்சம். அதை தான் நம்ம வரலாறை வந்து சுருக்கமாக கண்டோம். இன்ஷா அல்லாஹ் இதோடைய விரிவான விளக்கமும் அல்லாஹ் நாடினால் அடுத்து என்ன செய்யலாம், நம்ம காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.